வணக்கம் மக்களே, மல்லிப்பூ சரம் எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நூல் வந்து இது மாதிரி நீட்டு வாக்கில் எடுத்துக்கோங்க. இந்த சைடு பாதி விடுங்க. எவ்வளோ பூ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி விட்டுட்டு சென்டராக வச்சு ரெண்டு பூ வச்சு கட்டுங்க. ரெண்டு நாட்டு போடுங்க. இன்னொரு சுற்று சுற்றி இன்னொரு நாட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு மல்லிப்பூவை அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஒரு மல்லி வைங்க. அப்படியே இந்த காம்புக்கு எடுத்துன்னு போய் மல்லி மேலே எடுத்துன்னு போய் நூல் வைங்க. நல்லா பாருங்கள், பொறுமையாக தான் கட்டுறேன். இந்த காம்புக்கு மேலே எடுத்துன்னு போய் கீழே விட்டுருணுங்க. ஒரு ஒரு பூவாக இதே மாதிரி கட்டி கொண்டாங்க. சூப்பராக இருக்குங்க. கல்யாணத்துக்கு வச்சுன்னு போனோமுன்னா, ரிசப்ஷனுக்கு கல்யாணத்துக்கு கொண்டை கட்டணுமுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரியே மல்லிக்கு மேலே நூல் எடுத்துன்னு வந்து காம்புக்கு விட்ருங்க. அப்படியே கட்டிக்கினே வாங்க. சூப்பரான மல்லி செண்டு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இப்படி பிடிச்சி ரெண்டு சைடு நல்லா நாட் போடுங்க. ரெண்டு நாட் போட்டுக்கோங்க டைட்டாக. உங்களுக்கு எவ்வளோ பூ மாலை வேணுமோ அவ்வளோ மாலை கட்டுங்க. கொஞ்சம் வந்து கஷ்டந்தாங்க, ஆனால் வச்சின்னு போனோமுன்னா எல்லாம் நம்மள தான் திரும்பி பார்ப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அவ்வளோதாங்க முடிச்சிட்டேன். இது மாதிரியே எப்போ நாட் போடுற மாதிரியே போட்டுக்கோங்க கையில். உங்களுக்கு நூல் எவ்வளோ வேணுமோ விட்டு கட் பண்ணிவிடுங்க. இந்த சைடும் வந்து நம்ம நூல் கொஞ்சம் கட்டிக்கலாங்க. கட்டிட்டு கொண்டைக்கு கட்டலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா விட்டு கட் பண்ணுங்க. நம்மளுக்கு அப்புறம் நூல் அதிகமாக இருந்தால் கூட கட் பண்ணிக்கலாம். கம்மி ஆயிடுச்சுன்னா கட் பண்ண முடியாது. அதே மாதிரியே கொஞ்சம் நூல் எடுத்து இந்த சைடும் கட்டி விட்ருங்க. அந்த பூவுக்கு சேர்ந்த மாதிரியே ஃபஸ்ட்டில் ஒரு குச்சி வச்சு கட்டணுமுன்னா அந்த நூல் கட்டிக்கலாங்க. இப்படி பூவை நீக்கிட்டு அந்த நூலை வந்து பூவுக்கு நாட்டு போடுற மாதிரியே கொஞ்சம் போட்டு விட்ருங்க. அப்படியே நின்றுடும். நான் இது வந்து ஒரு கல்யாண பொண்ணுக்கு தாங்க கட்டினேன். மல்லி செண்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கட்டுங்க, கற்றுக்கோங்க. பொறுமையாக கற்றுக்கணுமுன்னா எல்லாமே கற்றுக்கலாங்க. இந்த சைடும் அதே மாதிரி ரெண்டு நாட் போட்டுருங்க. நூலும் இந்த சைடும் விட்டுக்கலாம். எவ்வளோ வேணுமோ விட்டு கட் பண்ணுங்க. அதிகமாக இருந்தால் கூட கட் பண்ணலாம் அப்புறம் கூட. இந்த தையலையில் வச்சு அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. சூப்பராக வந்து பூக்காத நல்லா இருக்கும்.
இந்த தையலை கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குதுங்க இப்போது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.